ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாம ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபியை தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட்டுக்கு வந்து நம்ம சுகர் சேர்க்க போகிறதில்ல. வெல்லமும் பால் பவுடரும் பால் வச்சு நம்ம ஒரு அழகான ஸ்வீட் ரெசிபியை தான் பார்க்க போகிறோம். இந்த மில்க் பேடாவுக்கு இப்போ நான் ஒரு கப்பு பால் எடுத்துருக்கிறேன். இது வந்து லைட்டாக சூட் பண்ணிக்கோங்க, ரொம்ப எல்லாம் காய்ச்சறது வேண்டாம். கா பால் வந்து ரொம்ப கொதிக்கிறதெல்லாம் வேண்டாம். ரொம்ப ஒரு ஜஸ்ட் ஒரு சூடானா போதும். பாருங்கள், கொஞ்சோண்டு கை தொடும்போது சூடானா போதும். இப்போ வந்து இதுக்கு அரை கப்பு வந்து நான் வெல்லம் எடுத்துருக்கிறேன். வெல்லம் போட்ட உடனே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. பாலோட சூட்டுலேயே இந்த வெல்லம் வந்து நீங்கள் கரைச்ச கரைச்சிக்குங்க. இந்த டைமில் நீங்கள் இந்த பால் வந்து நீங்கள் வடிகட்டிக்கலாம். குப்பை தூசி இருந்துச்சுன்னா நான் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கிற வெல்லத்தை இதில் மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், இப்போ வந்து ஸ்டவ் வந்து ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கப்பு வந்து பால் பவுடர் இந்த பால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டு இப்படி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. நீங்கள் எதை நினச்சிக்காதீங்க இது கட்டி ஆயிருமோ அப்படின்னு. நீங்கள் மிக்ஸ் பண்ண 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 இந்த பால் பவுட்ரு வந்து இந்த பாலோட மிக்ஸ் ஆகி உங்களுக்கு நல்லா வந்துடும். நீங்கள் வந்து ஃப்ளேம் வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. மீடியமாக வச்சுக்கிட்டு இந்த பால் பவுடரை நீங்கள் இந்த பாலோட நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. இது பால் வந்து நல்லா சூடாக சூடாக அதுக்குள்ளே இந்த பவுட்ரெல்லாம் நீட்டாக இது கூட கரைஞ்சி நல்லா நீட்டாக அழகாக வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும். ஒரு நாலஞ்சு நிமிஷம் நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. இது பால் வந்து நல்லா கெட்டியாகணும். இந்த பவுட்ரு பாருங்கள், இப்போ இது கூட நல்லா மிக்ஸ் ஆகி எல்லாம் ஒன்றாகி நல்லா தெரியுது. இப்போ பாருங்கள், பால் வந்து கொஞ்சம் கெட்டியாகிறதுக்கே வருது. ஒரு நாலஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் உங்களுக்கு வந்து பால் வந்து இந்த மாதிரி நல்லா அழகாக வந்துடும். ஆனால் நீங்கள் கை விடாமல் நல்லா கிளறிட்டு வாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்கான உடனே இப்போ அந்த பாலில் இருக்கிற தண்ணி வந்து தெறிக்க ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் ஒரு லிட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க, உங்கள் மேலே படாத அளவுக்கு வச்சுட்டு நீங்கள் ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே அந்த தண்ணி சுண்ண உடனே உங்களுக்கு சரியாயிரும். பாருங்கள், இந்த அதுக்கான பிறகு இன்னும் கொஞ்சம் திக்கான பிறகு பாருங்கள் இந்த மாதிரி வரும். இது ரொம்ப சிம்பிள் தான். இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொஞ்சம் இதுக்கு உங்களுக்கு விருப்பப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் ஏலக்காய் பவுட்ரு போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வந்து நெய்யும் சேர்த்துக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு திக்னஸ் ஆன உடனே இன்னொரு நாலஞ்சு நிமிஷத்தில் பேடா ரெடி ஆயிரும். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டான ரெசிபி தான் இது. நீங்கள் மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். திடீர்னு ஒரு ஸ்வீட் சாப்பிட்ணும், அது ஒரு நல்ல ஒரு மில்க் ஸ்வீட் சாப்பிட்ணுன்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம சர்க்கரை சேர்க்காததுனால ரொம்ப ஹெல்த்தியானது தான். பாருங்கள், இந்த அளவுக்கு இந்த பால் வந்து எல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்த பிறகு நீங்கள் ஒரு தட்டில் போட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ் நல்லா ஆறுறதுக்கு விட்டுருங்க. நல்லா ஆறுச்சுன்னா உங்களுக்கு இந்த மாவாட்டம் இது உருட்டுறதுக்கு வரும். பாருங்கள், இந்த உருட்டுறதுக்கு வந்த பிறகு நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு சைஸு வேணுமோ பேடாவோட சைஸு அந்த அளவுக்கு பால் எடுத்துகிட்டு நீங்கள் இப்படி தட்டிட்டு நீங்கள் நடுவில் கொஞ்சம் ப்ரெஷ் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு தூத் பேடை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே உங்களுக்கு எந்த நட்ஸ் பிடிக்குதோ அந்த நட்ஸை நீங்கள் வச்சு நீங்கள் டெக்கரேஷன் பண்ணிக்கோங்க. இந்த மில்க் பேடை வந்து குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டான ஹெல்த்தியான ஒரு பா மில்க்கு ஸ்வீட் இது. பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக இதை இந்த ரெசிப்பியை செஞ்சு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.